Sir வணக்கம் சார்.
வணக்கம் ராபின், நல்லா இருக்கும் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்? பாஜக செய்ய நினைப்பதை seeman தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
ஓகே, அவங்க இந்துத்துவான்னு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறது, தமிழ் தேசியம்னு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு seeman சொல்றாரு. அப்போ பாஜக கோட்டை விட்ட இடத்துல seeman வந்து ஏறி போறாருன்னா அது சீமானுக்கு லாபம் தானே. இந்துத்துவான்னு மோடிக்கு திரண்ட வாக்குல ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்கை seeman எடுத்துட்டா பதினேழுக்கு போயிருவாரு. அப்போ அந்த வாக்கை குறி வச்சு தானே seeman அரசியல் பண்றாரு.
ஓகே.
அப்போ அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷன், அப்போ அவர் மோடி கடுமையாக உழைக்கக்கூடியவருங்கிறாரு. இது இது ஓய்வு நேர அரசியல்வாதி, பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ராகுல் காந்தின்னு ராகுல் காந்தி அடிக்கிறாரு.
ம்
ரெண்டு வரையும் நான் எதிர்க்கிறேன், மனித குலத்துக்கே எதிரி, என் தமிழ் இனத்துக்கே எதிரின்னு ரெண்டு பேரும் எதிர்க்கக்கூடியவர். அதுல மோடி கடும் உழைப்பாளி, சாதாரணமாக உழைப்புல வந்திருக்காரு. அவர் குடும்ப பின்னணியில வந்து சோம்பேறியா இருக்கிறாரு, ராகுல் காந்தி அடிக்கிறாரு. விஜய் ராகுல் காந்தி ராகுல் காந்தி ராகுல் காந்தி ராகுல் காந்தி ராகுல் காந்தி ராகுல் காந்தி இல்லைன்னா எதுவும் இல்லை, காங்கிரஸ் இல்லைன்னா எதுவும் இல்லைன்னு ஆளா பறக்கிறாரு. அப்ப தன்னம்பிக்கை இல்லாம ராகுல் காந்திக்கு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி ஒளிய நினைக்கக்கூடிய விஜய்க்கும் ராகுல் காந்தியும் மோடியும் சேர்த்து வைக்க அடிக்கக்கூடிய சீமானுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ், இவர் தான் போல்டான ஸ்டாண்ட் எடுத்து நிற்கிறாரு.
ஓகே. விஜய் வருகைக்கு பிறகு seeman வந்து பதறிட்டாரு. அந்த மூணு பர்சன்டேஜ் வாக்கு பிராமணர் வாக்கு குறி வச்சு தான் இந்த பெரியார் அரசியலை முன்னெடுத்தாரு.
ஏன் இந்து நாடார் எல்லாம் ஏத்துக்கிறாங்களா? நானே சொல்றேன்னா இந்து நாடார் தான். முதல்ல அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தது யாரு? இவர் தம்பி முக்தார், தம்பி இஸ்லாமிய சகோதரரே முக்தார், உன் ஜாதிக்கும் காமராஜால தான்ப்பா வளர் வளர்ச்சி வந்து, எப்பா உன் ஜாதிக்கும் காமராஜால தான்ப்பா வளர்ச்சி வந்து, நியாயமான நடுநிலையான முஸ்லீம்ஸ் ஜாபர் ஜாபர் அலி என்னோட குரு மாதிரிப்பட்டவர், எங்க அண்ணன், எங்க ஊர்க்காரரு ஜாஃபர் அலி அட்வொகேட்டு, பெரிய அட்வொகேட்டு, திருநெல்வேலியில் இருக்கிறாரு. எழுபத்தி மூணுலாம் அவர் பின்னாடி தான் நாம் அரசியலே அலைஞ்சிருக்கிறோம்.
ம்
அந்த அண்ணனுக்கே தெரியும் காமராஜர் தான் இதை கொண்டு வந்தாருன்னு. நியாயமான நடுநிலையான முஸ்லீம் சகோதரர்கள் வந்து அதை ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி இவர் காந்தாராஜ் உட்கார சொல்லுங்க, முதல்ல அரசியல் சட்ட திருத்தம் யாரால வந்ததுன்னு, யாரால வந்ததுன்னு காந்தராஜ் உட்கார சொல்லுங்க.
ம்
காந்தராஜ் உட்கார தயாரா? டாக்டர் காந்தராஜ் உட்கார தயாரா? முதல் அரசியல் சட்ட திருத்தம் எவன் அதிகாரத்துல வந்து உம்முடைய அகமுடையார் ஜாதி இன்னைக்கு வளர்ச்சிக்கு எவன் காரணம்? காமராஜ் காரணம். நீ வன்மத்தையும் துவேஷத்தையும் காட்டிட்டு போ முக்தார், நீ வன்மத்தையும் சுகத்தையும் காட்டிட்டு போ. உன் முஸ்லீம் சமுதாயம் இன்னைக்கு வளர்றதுக்கு காரணம் காமராஜுங்கிறத நான் எஸ்டாப்ளிஷ் பண்றேன். அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு சதவீத பிராமணர் மட்டும்தான் பெரியார் எதிர்ப்புல இருக்காங்களா? நாங்க ஒன்றும் பெரியார் எதிர்ப்புல இல்லை. ஆனா காமராஜ் செய்த சாதனையை பெரியாரை வச்சு ஏமாத்துறது முக்தாரும் இவர் காந்தராஜ் பிரார்த்தனை பண்றதை நான் எப்படி ஒத்துக்கிட முடியும்? காந்தராஜுக்கு பிரார்த்தனத்தை எப்படி ஒத்துக்கிட முடியும்? முக்தாருக்கு பிரார்த்தனத்தை ஒத்துக்கிட முடியும்? எந்த தொலைக்காட்சியில் வந்தாலும் முக்தாரு என்ன உட்காரவை. காமராஜரால் முஸ்லீம் சமுதாயம் ஓபிசி வளர்ந்துதா பெரியாரால் வளர்ந்துதான்னு பார்த்துருவோம். வரட்டா உட்கார சொல்றீங்களா? அப்ப நீங்க மூணு சதவீத பிராமின் மட்டும்தான் அதுல இருக்கான்னு எப்படி நீங்க ஒத்துக்கிட முடியும்? பெரியாரை சொல்லி காமராஜருக்கு சாதனையை மறைக்கிறது எப்படி நியாயம்? காந்தராஜும் முக்தாரும் எப்பா மனச்சாட்சி படி சொல்லுங்கப்பா. அறுபத்தொன்பது சதவீத இளவுக்கு ஒதுக்கீடு ஜெயலலிதா ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்களா, வீரமணி கொடுத்தாங்களாப்பா? இருபத்தி ஏழு விழுக்காடு எம்பிபிஎஸ் எம்டி எம்டிஎம்எஸ் இடங்கள்ல ஓபிசிக்கு வந்து இடஒதுக்கீடு ஸ்டாலினுக்கு அதிகாரம் கொடுத்ததா? யூபி சோ யாதவர்களும் பீகார் யாதவர்களும் குருமிகளும் ஸ்டாலினை கொண்டாடுறான், ஸ்டாலினை கொண்டாடுறாங்க. எனக்கு என்ன உண்மையை சொல்றேன், ஏன் வீரமணியா கொண்டாடுறான் அவன்? ஏன் ஜெயலலிதா அறுபத்தொன்பது சதவீதம் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்களா? வீரமணி ப்ரொடெக்ஷன் கொடுத்தா இல்லையா? சுந்தராய சோழன் கார்காத்த வேளாளர் தம்பி, அவன் தெள்ள தெளிவாக எழுதுவான்.
ம்.
வேலுசாமி அண்ணன் தெளிவா சொல்லுவாரு. அப்ப காமராஜர் செய்த சாதனையை முஸ்லிம்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு காமராஜர் வாழ்வுரிமை கொடுத்ததை முக்தார் எப்படி பெரியாருன்னு சொல்லுவான்? காந்தராஜ் எப்படி அகமுடையாருக்கு காமராஜர் கொடுத்த உயர்வை பெரியாருன்னு சொல்லுவாரு? உட்காருங்க, பேசிடுவோம். ஐம்பத்தி ஒண்ணுல என்ன நடந்து, எவன் அதிகாரம் அதை கொண்டு வந்தது, பெரியாருக்கு என்ன பவர் இருந்தது? நான் மனச்சான்றோட சொல்றேன், பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணாரு, பதவியை எதிர்பார்க்கல, பதவிக்காக இருக்கல, கருத்துருவாக்கம் பண்ணாரு.
ம்.
நான் அதை மறுக்கலையே. பெரியார் பண்ண கருத்துருவாக்கம் தான் காமராஜர் அதை எடுத்துட்டு செய்யறாரு. செய்தது யாரு? யாருக்கு அதிகாரம் செய்தது? வட இந்தியாவில் உள்ள பிராமணர்கள் எதிர்ப்பை மீறி செய்றீங்களா இல்லையான்னு நெஹ்ருகிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணது யாரு? பட்டேல்கிட்ட வந்து உங்களை காப்பாத்தினது நான், செய்திரியா இல்லையான்னு நெஹ்ருகிட்ட கேட்டு செய்ய வச்சது யாரு? காமராஜ் தானே. அப்ப காமராஜ் செய்ததை காமராஜால பிசி முஸ்லிம்கள் வளர்ந்தது முக்தார் எப்படி மறைக்கலாம்?
ம்.
காமராஜால பிசி அகமுடையார்கள் வளர்ந்ததை காந்தராஜ் எப்படி மறைக்கலாம்? பெரியார் பெரியாருன்னு அதை பொய்யும் பொருட்டுமா சொல்றது எப்படி நியாயம்? நான் இந்த வகையில் ஸ்டாலினை கூட நான் பாராட்டுறேன். முதல் அரசியல் சட்டத்தின் மூலவர்னு சட்டசபையில பதிவு பண்ணி வச்சுட்டாரு. திருச்சி வேலுச்சாமி அண்ணன் காரணம், கோபண்ணா காரணம், இவங்க காங்கிரஸ்காரங்க காரணம், நான் எங்க அண்ணன் ரஜினிகாந்தை வச்சு அதை நிறுவிடுவோங்கிறதுனால அதுவும் ஒரு காரணம். எனிவே என்ன காரணத்துக்கு பண்ணாலும் உண்மையை சொன்ன ஸ்டாலினை நான் அந்த இடத்துக்குள்ள பாராட்டுறேன்.
ம்.
ஸோ நீங்க இதுல காமராஜர் முக்குலத்தோருக்கு, வன்னியருக்கு, யாதவருக்கு, உடையாருக்கு, எழுபத்தி நாலுக்கு பிறகு வெள்ளாள கவுண்டருக்கு, அறுபத்தி நாலு பிறகு நாடார்களுக்கு, ஆரம்பத்திலிருந்தே முஸ்லீம்களுக்கு செய்த சாதனையை பெரியார் வச்சு மறைக்கிறீங்க.
ஓகே.
முக்தார் அறிவு நாணயம் மற்ற செயல்படுறாரு. முஸ்லீம்கள் காமராஜால வளர்ந்ததை மறைக்கிறார் முக்தார்.
ஓகே.
அகமுடையார்கள் காமராஜால வளர்ந்ததை மறைக்கிறார் காந்தராஜ். நேர்ல வாங்க உட்காரவும், லைவ் டெலிகாஸ்டோ ஏதோ ஒண்ணுக்கு ஒன் டு ஒன் ரெண்டு பேரும் சேர்ந்து வரட்டு, நான் ஒத்தைக்கு நின்று அடிக்கிறேன் ரெண்டு பேரையும். உண்மையும் நேர்மையும் தரவுகளும் என்கிட்ட இருக்குது. அப்ப நீங்க பெரியாரை வச்சு மற்றவங்களோட சாதனையை மறைக்கும் போது சீமான் அதை முன்னெடுக்கல, தப்பு இல்லையே.
ஓகே. அப்ப பெரியார் எதிர்ப்பு வாக்குகள் பிராமணர் சமூகத்துல மட்டும் இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
Upper mentality Hindus, upper caste இந்துஸ்கிட்டே இருக்காது. கடவுள் மறுப்பு பெரியார் சொன்னது அப்பர் காஸ்ட் இந்துஸ்ட மட்டும் இல்ல, அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட் இந்துஸ்டே இருக்குது. இப்போ கிறிஸ்டின் நாடார்ஸுக்கு வந்து டிப்ரெஸ்ட் காஸ்டோட அவுட் போஸ்ட் இருக்கும்.
ம்.
இந்த நாடார்ஸ்க்கு வந்து அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி இருக்கும். வெள்ளாள கவுண்டர் அப்பர் காஸ்ட் லிஸ்ட்ல இருந்து பிசியில வந்தவன், அவனுக்கு அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி இருக்கும். உடையார் அப்பர் காஸ்ட் லிஸ்ட்ல இருந்து பிசியில வந்தவன், அவனுக்கு அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி இருக்கும்.
ம்.
வன்னியர்கள் இடஒதுக்கீடு சமூகம் தான் ஆரம்பத்துல இருந்தே, எப்பவும் அவங்க அண்டர்சோல்ல இருந்ததில்லை. பட் சத்திரியர்கள்னு சொல்லக்கூடிய வன்னியர்களுக்கு அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி இருக்கும்.
ம்.
மற்ற வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற மென்டாலிட்டியும் இருக்கும். இந்த துரைமுருகன் என்கிட்ட பெரியார் சொன்னார்ல, அந்த அந்த மென்டாலிட்டியும் இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி முக்குலத்தோர் வந்து பசும்பொன் தேவரையா சொல்ற மாதிரி We are the custodian of Hindu religions. Thalapathy, Theerthapathi, Sethupathi, நாங்கள் தான் இந்து மதத்தின் காவலர்கள்னு சொல்றாரு இல்லையா? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்துஸ் மத்தியில் வந்து அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி இருக்கும்.
ம். ம்.
அவங்க வந்து பெரியார் தான் எல்லாங்கிறத அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நான் மீண்டும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கருத்துருவாக்கம் பண்ணது பெரியார் தான். அவர் பதவி எதிர்பார்க்காம கருத்துருவாக்கம் பண்ணாரு. ஆனால் காமராஜருக்கு அதிகாரம் தான் சகோதரர் முக்தார்க்க சமுதாயத்துக்கு இன்னைக்கு கல்வி வேலை வாய்ப்பில் முஸ்லீம்களுக்கு கிடைக்குதுன்னா காமராஜருக்கு அதிகாரம் தான். நீ நன்றி உணர்வு இருந்தால் அதை சொல்லுவார், நன்றி கட்டோம்னா சொல்ல மாட்டேன். அகமுடையார் சமூகத்துக்கு இன்னைக்கு வளர்ச்சிக்கு காரணம் காமராஜ் கொண்டு வந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் தான். காந்தராஜுக்கு நன்றி உணர்வுன்னா சொல்லுவார், நன்றி கட்டவர்னா சொல்ல மாட்டார். காந்தராஜ் திருந்திருவாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், seeman வெற்றி பெறணும்னா ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே வந்து பயோமெட்ரிக்கில் ஓட்டு கொடுத்தா தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க
இல்லை, ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்க போட்டால் போதும்.
சார்? அந்த மாதிரியான ஒரு விமர்சனம் சொல்றாங்க சார். அப்படி அவங்களுக்குலாம் ஓட்டு இருந்தால் தான் வரும், வெற்றி பெறுவாரு.
விமர்சனம் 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 வர்றதே சீமானுக்கு லாபம் தான். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் தான்.
ஓகே.
இப்போ நாடார்கள்லாம் சீமானுக்கு ஓட்டு பெருசாக போடலை. அவங்க வந்து இந்த நாடார்கள் மோடிக்கு போடுவாங்க, கிறிஸ்டின் நாடார்கள் சோனியாவுக்கு போடுவாங்க, அரசியல் அதிகாரத்தை கூட மறந்து போடுவாங்க.
ம்.
நான் தான் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கேன். என் தம்பி கண்ணன் பெரிய அளவு விழிப்புணர்ச்சி பண்ணிட்டு இருக்கான். என்னை விட என் தம்பி கண்ணன், ஆர்எஸ்எஸ் கண்ணன், பத்திரிகை உலகத்தில் ரொம்ப பிரபலமானவன்.
Okay.
அவன் பெரிய அளவுக்கு விழிப்புணர்ச்சி விடு பண்ணிட்டு இருக்கிறான்.
ஓகே.
இப்போ சீமான நாடார் நாடார்னு முக்தார் திட்டுறது, வராத நாடார் ஓட்டு சீமானுக்கு வர ஆரம்பிக்கும்.
Oh okay.
ஸோ Killing இன் சைலன்ஸை தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம்.
ஓகே சார், C B I விசாரணைக்காக இன்னைக்கு விஜய் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. என்ன நடக்க போகுது? ரெண்டு நாள் விசாரணைன்னு சொல்றாங்க. விசாரணைக்கு பிறகு விஜய் என்ன முடிவு எடுக்க போறாருன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சீமானோட இது போல்டான ஒரு டிசிஷன். அப்பவே மொத்த மொத சொன்னார், அந்த இறந்தவங்களுக்கு அனுதாப தீர்மானத்தை தர்மபுரி மீட்டிங்கில் நிறைவேற்றிக்கிட்டு ரெண்டு சனியனை மாலையா போட்டுட்டு மூணாவது சனியன் வருதுன்னு விஜய சனியன்னு அடித்தார்.
ம். ஓகே.
அப்புறம் இந்த இஷ்யூவில் உடனே களத்துக்குள்ளே போனார். பெய் seeman என்ன சொன்னாருன்னா, விஜய் அரசு விஜய் தான் இதுக்கு பொறுப்புன்னாரு, அந்த வண்டியை கைப்பற்றணுன்னாரு, விஜய் தான் இதுக்கு பொறுப்புங்கிற ரெண்டு கருத்தை சொன்னார்.
ம்.
ஸ்டாலின் இதுக்குள்ள வந்து சட்டம் தன் கடமையை செய்யணும்னு அவர் செய்யலை.
ஆமாம்.
சட்டம் தன் கடமையை செய்யணும்னு ஸ்டாலின் செய்யலை. ஏன்னா ஸ்டாலின் இந்த கருத்துருவாய்களுக்கு, சமூக வலைத்தளங்கள் இருக்கவங்களுக்கு, போலியா பொய்யா ஸ்டாலினை டார்கெட் பண்ணக்கூடியவனுக்கு, மனநோயாளிகள் மாதிரி ஸ்டாலினை டார்கெட் பண்ணக்கூடியவங்களுக்கு அச்சப்பட்டு அவர் வந்து நடவடிக்கை எடுக்கலை.
ம்.
நடவடிக்கை எடுக்காதது தப்புங்கிற கருத்தை நானும் சொன்னேன். விஜய்க்கு கொலை செய்யக்கூடிய நோக்கம் கிடையாது.
ஓகே.
ஒரு த்ரீ not four ஏல எந்த டிரைவருக்கும் வந்து ஆக்சிடென்ட் பண்ணி தன் வண்டியையும் ஆபத்தாக்கி தன் உயிருக்கும் ரிஸ்க் ஆக்கி யாரையும் கொல்லணும்னு எண்ணம் இருக்காது.
ம்.
ஆனால் நெக்லிஜென்ஸுக்கு அவன் மேலே தான் கேஸ் போடுவாங்க.
ம்.
அப்போ விஜய் மேல கேஸ் போட்டிருக்கணும்ல, நீங்க விஜய் விசாரிக்கவே இல்லையே ஸ்டாலின். அப்போ விஜய் ஏன் விசாரிக்கலைன்னா அதை பயன்படுத்தி விஜய் கைது செய்துப்பார், புண்ணாக்கு படிப்பார், தெருப்புழுதி பண்ணிப்பார், இது பாரு, நாலு பேர் கத்துவான். அவனுக்கு அச்சப்பட்டு ஸ்டாலின் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கல. போல்டா, டே நீ நாலு பேர் கத்துறவன், நீ ஒன்றும் ஓட்டே போடலை, உனக்கு செல்வாக்கு கிடையாதுன்னு விக்கிரவாண்டியிலே நான் பார்த்துட்டேன். விக்கிரவாண்டியிலே ஜான் சொன்னான், சொன்னார் இருபது விழுக்காடு விஜய்க்கு இருக்கு, பேசி விட்டுருங்கன்னாரு. ஒரு புண்ணாக்கம் இல்லைன்னு ஈரோடு கிழக்குல அஜித் அண்ணா பைக்கு seeman சின்ன மைக்குன்னு விஜய் ஓட்டு இல்லாதவன், அபிமானம் வேற, ரசிகர் மன்றம் வேற, அபிமானம் வேற, ஓட்டு வேற, ஓட்டு வராது, தற்கு இது ஏட்டு சொரக்கா, கருத்து கணிப்பு வேற, நிஜ ஓட்டு வேறன்னு விஜயை பொருட்படுத்தாம seeman அடிச்சு நடவடிக்கை எடுக்கணும்னாரு. ஸ்டாலின் எடுக்கலையே. ஆனா இன்னைக்கு மத்திய அரசு எடுக்குதுன்னா மத்திய அரசு சட்டப்படி செயல்படுது, சட்டப்படி செயல்படணும், அதுதான் நம்ம கருத்து.
ஓகே, இது விசாரணை முடிஞ்ச பிறகு இந்த அணிகள் எல்லாம் மாறும், விஜய் வந்து ஒரு முடிவு எடுப்பாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்களா சார்?
அண்ணாமலை சொல்லிட்டாரு, விஜய் என்டிஏக்குள்ள வந்தா பொருந்தா கூட்டணி ஆயிரும், விஜய் ராகுல் காந்திக்கு ஆளு, மோடிக்கு எதிரானவர், அர்பன் நக்சல், மதமாற்ற கும்பல், எல்லாமே அந்த கும்பலை பார்த்து தான் அண்ணாமலை சொல்லிட்டாரு.
ஓகே. ம்.
ஐபி ரிப்போர்ட்டும் அதுதான், மோடி டேபிள்லையும் அதுதான் இருக்குது. இது ஒரு மதமாற்ற கும்பல், இந்த மதமாற்ற கும்பல் தான் இங்கே நிற்குது, அர்பன் நக்சல்ஸு லயோலா கும்பல்னு மோடிகிட்ட இருக்குது. அதற்காக மோடி தன்னோட எதிரிங்கிறதுங்கிறத உணர்றார். பட் சட்டம் தன் கடமை செய்யணுங்கிறதா நம்ம கருத்து.
ஓகே. காங்கிரஸ் வந்து ஆட்சியில பங்கு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வச்சிருந்தது. அந்த பங்கு அந்த கோரிக்கைக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறது திமுக. முதல்வர் அந்த எண்ண ஓட்டத்தில் இல்லை, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற எண்ண ஓட்டத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐ பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு காங்கிரஸ் தரப்புல இருந்து விரைவில் பதில் சொல்லுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் வந்து மேலிடம் முடிவு பண்ணணும்னு சொல்லி ராகுல் காந்தி ஸ்டாலின் கூட தான் கூட்டணி போவார். மோடிக்கு கோபமே ராகு சசிகலா அம்மையார் வந்து காங்கிரஸுக்கு பார்கெனிங்கை ஏற்றுனாங்க.
ம். ஓகே.
இவரும் வந்து மோடி ராகுல்ல ஈக்வி டிஸ்டன்ஸ் இனத்தை அழித்த காங்கிரஸையும் மோடியையும் ஒன்றா ட்ரீட் பண்ணி, மோடியும் வெவ்வேறாக ட்ரீட் பண்ணி மோடியை மட்டும் எதிரியாக காட்டி இனத்தை அழித்த காங்கிரஸை நண்ப நாட்டு விஜய் செயல்படும் போது காங்கிரஸுக்கு பார்கெனிங் கூடுது.
ம். ம்.
ஸோ அது மோடிக்கு வந்து ஒரு கோபத்தை கொடுக்குது.
ஓகே.
அதோட விளைவை தான் நீங்கள் பார்க்குறீங்களே.
ம்.
இன்னும் நல்லா கா நானே காட்டு காட்டுன்னு காட்டுவேன், இன்னும் காட்டு காட்டுன்னு காட்டுவார் போல தெரியுது. பார்ப்போம், அதை பார்ப்போம் பார்ப்போம் நம்ம சட்டப்படி காட்டுட்டு.
ஓகே சார், ஆனால் காங்கிரஸ் வந்து விஜயோட போகிறதுக்கு ரெடியாக இருக்க மாதிரி தெரியுது. திமுகவும் அதுக்கான சமிக்கைகள் எல்லாம் கொடுக்குறாங்க. பராசக்தி படத்தில் கூட காங்கிரஸை ரொம்ப சித்தரித்து காட்டின ஒரு காட்சிகளெல்லாம் காங்கிரஸ்காரர்கள் ரொம்ப கோவப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக மாணிக்கம் தாக்கூர் வந்து அந்த படத்தையே விமர்சித்து ட்வீட்லாம் போட்டிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க?
மாணிக் தாக்கூர் போட்டதும் அண்ணாமலை படத்தை பாராட்டி போட்டுட்டாரு, கவனிச்சிங்களா?
ம்.
பராசக்தி நல்ல படம், காங்கிரஸ்காரன் தான் துரோகி, அதை காட்டிட்டு அதை பாராட்டத்தக்கதுன்னு அண்ணாமலை அடிச்சிட்டார். அண்ணாமலை மோடிக்கு என்ன ஓட்டத்தை காட்டுறாரு, இவர் ராகுலுக்கு என்ன ஓட்டத்தை காட்டுறாருன்னு நான் கருதலை.
ம்.
மாணிக் தாக்கூர் மூணு விழுக்காடு காங்கிரஸ் வந்து பலன் நிரூபிக்காத விஜய் கூட நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு டிக்கெட் க கூட்டணி அமைச்சு ரெண்டரை வருஷம் விஜய், ரெண்டரை வருஷம் ஏன் நம்ம சகோதரனே சொல்லிடுவோமே, செல்வ பெருந்தகை அவனை சிஎம்மா சொல்றதுக்கு காங்கிரஸ் உள்ள ஜாதி வரி பிடிச்ச மொன்னைங்களுக்கு மனசு வராது.
ம்.
நமக்கு அந்த மனசு இருக்கு.
ஓகே. ஓகே.
ரெண்டரை வருஷம் விஜய், ரெண்டரை வருஷம் என் சகோதரன் செல்வ பெருந்தகை, பறையர் சமூகத்தை சேர்ந்த என் சகோதரன், அவன் ரெண்டரை வருஷம் சிஎம்.
செல்வ பெருந்தகை.
நீங்க அப்படியே ஒரு கூட்டணி வச்சுக்கிங்க, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு ஃபிஃப்டி ஃபிஃப்டி, யார் வேண்டாங்கிற வரவேற்கிறோம். எங்க மோடி லாயலிஸ்டுக்கு கவலையே இதானப்பா. ஸ்டாலின் கூட சேர்ந்து நாற்பதும் ப பத்தொன்பது இருபத்தி நாலுல ஜெயித்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலுலையும் ஜெயித்தாங்க, நாற்பதும் ஜெயித்தாங்க. அந்த நிலைமை அடிபடணும்னு தானையா எங்க கவலை.
ம்.
அது புரிஞ்சிட்டுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தெருவில் வந்துருவாங்க ஜோதிமணி ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட்னு, தெருவில் வந்துருவார் மாணிக் தாகூர்.
ஓகே. ம்.
அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கோம். நீங்க தெருவில் வராம காப்பாத்திக்கிட்டு விஜயை காட்டி ஸ்டாலின்ட்ட சீட்டை கூட்டி வாங்கிடுவீங்க. விஜயை போல்ஸ் ஆனார்னா ஸ்டாலின்ட்ட இருபது சீட்டு வாங்கிடுவீங்க. அதனாலதான் ஏன் மோடி அடிக்கிறாரு. அதனாலதான் நாங்க இந்த நமக்கு எதிரான ராகுல் காந்திக்கு சக்தியை அடிச்சு பொழிச்சிடணும்னு நாங்க சொல்றோம். அதுதான் ஏன் நடக்குது. சசிகலா விஷயத்துல அதான் நடந்தது. தமிழ் குரு நல்லுலகத்துல இந்த ரெண்டு விஷயத்தையும் யார் முதல்ல சொன்னாங்கன்னு பார்த்தா தெரியும். எட்டாம் தேதி நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில தமிழிசை நயினார் நான் மதிக்கிறேன், அவர் சகோதரர், இவங்க சகோதரி, அவங்க கருத்து விஜய் விஷயத்துல ஜெயிக்குதா இல்ல ஆர்டி மோடிக்கு லாயலிஸ்ட், மோடிக்காக திங்க் பண்ணக்கூடிய, பதவி எதையும் எதிர்பார்க்காம மோடிக்காக திங்க் பண்ணக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி கருத்து ஜெயிக்குதான்னு பார்த்துருவோம்னு சொன்னேன். என் கருத்து ஜெயித்துட்டு இருக்குது. இன்னும் வேகமா அழுத்தமா ஜெயிக்கணும் தான் ஆசை. அது வர நாட்கள்ல தெரியும்.
ஓகே. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.